உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நீங்கள் பார்த்தும் கேட்டுக் கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் பாட் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா வாரம் நூற்றி அறுபத்தி நான்கு. இன்று இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தை பதிமூன்றாம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தாய்மொழி அடையாளம் உணர்த்தும் உலக தமிழ் மொழி நாள் மாதம் ஜனவரியில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் பாட் டிவி. இன்றைய குறள்: எதிர எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர் அதிர வருவதோர் நோய். எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய் என்ற குறளுடனும் இன்றைய பழமொழி: சைகை அறியாதவன் சற்றும் அறியான், சைகை அறியாதவன் சற்றும் அறியான் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா வாரம் நூற்றி அறுபத்தி நான்கு. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
உற்சாக வணக்கம்.
வணக்கம்.
உற்சாகமான வணக்கம். இங்கே அபிராமியும் நீதினியும் எங்களுக்கு நேரலையில் உயிர்ப்புடன் தருகிறார்கள். அதிபர் சொல்ற மாதிரி உயிர்ப்புடன் தருகிறார்கள். எல்லாரையும் உற்சாகமாய் அழைத்தபடி குரல் தந்திருந்தார்கள் அதிபர் அவர்கள். அழைத்து ஆஹ் என்று ஒரு விஷயம் சொல்லிக்கலாம். அப்படின்னா எப்பெல்லாம் நான் நினைப்பேனோ அப்பெல்லாம் எங்களுடைய இளையவர்களும் குறைந்தே போயிடுவார்களோ என்ற மாதிரி தோன்றுது. இன்று நான் நிறைய பயிற்சி கொடுக்க வேண்டும், நிறைய செய்ய வேணும், நிறைய எப்படி நான் என்னத்தை சொல்லிக் கொடுக்க வேணும் என்ற பயிற்சி ஞாயிற்றுக்கிழமையில காலையிலேயே நான் எனக்குள்ள பயிற்சி எடுக்கிறது வழமை. ஆஹ் அப்போ எல்லாம் இங்கே இன்று இவர்கள் தான். அப்படி இருந்தாலும் பரவாயில்லை. ஆனா இன்று லட்சுமி நீதினி கூட தாமதமாகத்தான் இணைந்திருந்தீங்க, அபிராமி இணைந்திருந்தார். ஆனால் அப்படி இருந்தீங்கன்னா இந்த தனி பதிவாவது நான் எடுக்க வேண்டும் என்றது என்னுடைய மனதில் பட்டது. அப்படி இடைநிறுத்தப்படாம இந்த சின்ன பயிற்சிகள் தொடர வேண்டும் என்றுதான் என்னுடைய விருப்பமா இருக்கிறது. அஹ் பெற்றோரை தெய்வத்துல அதிபர் சொன்ன மாதிரி எனக்கு டீச்சர் ஆக வேணும், டீச்சர் நான் இல்லை அந்த மாதிரி தான் என்ற மனசுல படுது அதிபர் சொல்லியிருந்தவர். ஹம் இன்றைக்கு பார்த்தா எங்கள பலர் கீழே இருக்க எழும்ப எல்லாருமே நிறைய கஷ்டப்பட்டோம். ஆனா இந்த ஏதோ ஒரு விதத்துல ஒருவருக்கு உற்சாகம் கொடுக்குமா இருந்தா இந்த பயிற்சி நிலத்துல இருக்கவோ எழும்பவோ, ஏன் உங்களுக்கு நீங்க வளர்ந்து பெரியாக்களா வந்ததும் இந்த பயிற்சி நிச்சயம் ஞாபகத்துல இருக்கும்ன்றது என்னுடைய விருப்பம். அதே நேரம் உங்களோட செய்யறபடியாலதான் நான் இன்று வரைக்கும் நானும் தொடருகிறேன் என்பது உண்மை. எல்லாரையும் மீண்டுமாய் உற்சாகமாய் இளையோர் யோகா வாரம் நூற்றி அறுபத்தி நாலுல இணைத்துக் கொண்டு இன்றைக்கு நாங்க மிக இலகுவான ஆசனமான முதலை ஆசனம் என்று சொல்லி நான் சொல்லி தந்திருக்கிறேன். உங்களுக்கு மகர ஆசனம் என்ற பேரோட இணைச்சிருக்கிறேன். முதலை ஆசனம் என்றது அது ஒரு அழகான ஒரு ஆசனம், எல்லாரும் செய்யக்கூடிய ஆசனம். அந்த ஆசனத்தோட அரை தனுராசனம், தனுராசனம், தனுராசனத்திலிருந்து முழு தனுராசனமும் இருக்கிறது. அதை இலகுவாக கற்றுக்கொள்றது கொஞ்சம் கஷ்டம், அதுக்கு நிறைய பயிற்சி வேணும். அதுக்கான பயிற்சியையும் கொண்டு வரலாம் என்ற நோக்கத்தோட இளையோர் யோகா நூற்றி அறுபத்தி நாலு ஆரம்பித்துக் கொள்ளலாம். எல்லாரும் உற்சாகம் தானே?
Um,
ஆஹ் சரி, நன்றி.
உற்சாகம்.
இப்ப நாங்க இளையோர் யோகா பயிற்சிக்குள்ள இன்னைக்கு நான் என்ன ஆசனம் சொல்லித் தர போறேன் நீதினி?
um.